ஆப்பிள் பழத்தை விரும்பாதவர்கள் இருக்க முடியாது. ஆனால் ஆப்பிள் மரம் எப்படியாக காணப்படும் என்று பலரும் யோசித்த நான் சிறு வயதில் யோசித்ததுண்டு. ஆகவே இந்த ஆப்பிள் மரம் வந்து இப்போது நாங்கள் காண்கின்றோம். இந்த ஆப்பிள் மரம் வந்து சரியாக எப்படி மாமரம் ஊரிலே மலருமோ அதே போல் ஒரு சின்ன ரவுண்ட் இலையுடையது. மாமரம் கொஞ்சம் நீள இலையுடையது. மாங்காய் எப்படி காய்க்குமோ அதே போல தான் பெரிதாக வளர்ந்து சரியாக மா ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களிலே ப பழத்தை தரும். ஆகவே அது அசல் மாமரம் மாதிரி தான் அதனுடைய வளர்ச்சிகள் காணப்படும். அதற்கு வந்து சாதாரணமாக எப்படி மாமரத்தை பராமரிக்கிறோமோ அதே போல் பராமரித்தால் போதுமானது. இது வந்து வெயிலான காலநிலைகளிலும் வளரக்கூடியது. ஆனால் நம்ம நாடுகளிலே இதை நாங்கள் முயற்சி செய்வதில்லை. ஏனென்று சொன்னால் அது ஆப்பிள் வந்து வெளிநாட்டு கண்டு குளிரிலே முளைக்கும் என்று. ஆனால் வடிவாக முளை முளைச்சி முயற்சி செய்து அதை வளர வைத்தால் அதற்கான பலனை பெறலாம் என்று இந்த காணொலி மூலம் உங்களுக்கு காட்டுகிறோம். ஏனெனில் நாங்கள் அதை முயற்சி செய்து வெப்பமான மண்டலங்களில், அதாவது இலங்கையிலே நாங்கள் இதை முயற்சி செய்திருக்கின்றோம். பாருங்கள், மிக மண் அழகாய் காய்த்திருக்கின்றது என்று எனது தோட்டத்திலே பாருங்கள், இலை தெரியாமல் ஆப்பிள் காய் காய்த்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பாருங்கள், அசல் மாமரம் மாதிரி தான் அதனுடைய இலை. ஆனால் கொஞ்சம் சின்ன வட்ட இலையாய் காணப்படுகிறது. ஆகவே நீங்களும் முயற்சி செய்து ஆப்பிளை அறுவடை செய்யுங்கள். நன்றி.